ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இதுவுமே ஆரி ஒர்க் நெக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இதுவுமே நமக்கு வந்து ஆரி ஒர்க் நெக் பேட்டர்ன் தான். எவ்வளோ அழகான ஒரு கலர். ஐநூறு ரூபாய்க்கு மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. விஆர் ஃபேஷன் அப்படின்னாலே ஆஃபர் தான். அதுவும் தீபாவளி வந்துருச்சு, எப்படிங்க ஆஃபர் தராம இருப்பாங்க? எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் பாருங்க. தீபாவளிக்கு நல்ல கிராண்ட் லுக்ல இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ விஆர் ஃபேஷன்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறீங்களா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வாங்க த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். அப்படியே இங்க பாருங்களேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்மே உங்களுக்கு வந்து just three piece set collections வெறும் ஐநூறு ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பாக்குறீங்களா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோலி டைப் கலெக்ஷன்ஸ்ங்க. வாவ், எவ்வளோ அழகா இருக்குல்ல. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான ப்ரைஸ். மற்ற கடைக்கு போனால் உங்களால் இந்த ஒரு ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. அந்த மாதிரி சூப்பரான ப்ரைஸ்ங்க இது. அண்ட் இந்த மாதிரி கிராண்ட் லுக் இங்க பாருங்க, ஆரி ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ்னு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. நல்ல ஒரு லாங் மேக்ஸிங் அது ரொம்ப அழகா இருக்கு. இந்த தடவை செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சில பேர் வந்து எனக்கு இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் வேணும் அப்படின்னு லைக் பண்றவங்க இருக்காங்க. ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் பேட்டர்ன்ல த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே இன்னும் கலெக்ஷன்ஸ் முடியல, இங்க பாருங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லாங் மேக்ஸி டைப் வந்து நம்மளோட விஆர் ஃபேஷன்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு நாள் ஆஃபர் அப்படின்னு நான் சொல்லவே இல்லைல்ல. உங்களுக்கு வந்து இந்த மாசம் இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் எல்லாமே கொடுக்க போறாங்க. இதோட ப்ரைஸஸ் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் வீடியோக்குள்ள போயிட்டு காமிக்கிறேன். ஃபேஷன் மதுரையில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்பேட்டையில் ராஜ்மஹால் இருக்கும். இப்போ ராஜ்மஹாலோட ஐஸ்வர்யம் ஜுவல்லர்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் சந்துக்குள்ள இன் பிட்வீனில் வந்தீங்கன்னா நம்மளோட விஆர் ஃபேஷன் மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. சூப்பரான ஆஃபருங்க இது. இருபதாம் தேதி, அதாவது இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்காக வந்திருக்கக்கூடிய சும்மா வேற லெவல் ஆஃபர் இது. சூப்பரான தீபாவளி கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்க போறோம். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ங்கிறது அடிபொலியான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். நல்ல உங்களுக்கு வந்து லாங் அனார்கலி டைப்ல கொடுத்துருக்காங்க. இதோட ஃபேப்ரிக் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஷைனிங்கான லுக்ல இருக்கு. டபுள் கலர் காம்பினேஷன்ல வித் ஷாலோட ஷாலோட லென்த் பார்த்தீங்களா எந்த அளவு நல்ல ஒரு பெரிய ஷால் அண்ட் பெரிய மேக்ஸியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷாலை வந்து நான் மேல மேல வந்து போட்டே காமிக்கிறேன். இங்க பாருங்க, நல்ல ஷால் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய ஷாலாவே இருக்கும். வெறும் ஐநூறு ரூபாய்க்கு மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதுல சைசஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா M to double X L size வரைக்குமே இருக்கு. இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா three piece set collections, pant, tops and வந்து ஷால் மூணுமே இருக்கு. எவ்வளவு அழகா இருக்குல்ல. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கிராண்ட் லுக்ல இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பா வந்து இந்த ஒரு பிரைஸ்ல உங்களால வாங்க முடியாது. அதுவும் three piece set collections definitely வாங்க முடியாது. அது மாதிரி ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. M to double X L size வரைக்கும் செப்டம்பர், அதாவது இந்த மாசம் இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வா, இந்த கலர் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட் லுக்ல இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க அது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஷாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்வா இருக்கு. அண்ட் அடுத்து வந்து கலர் பாருங்க, இந்த கலருமே டோட்டலி டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன். ஒரு ரமா ப்ளூ வித் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி பீச் பிங்க் கலர்.
ஷால்மே பாருங்க, டபுள் கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்து ரொம்ப அழகான ஒரு ஷாலா வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க இது. அண்ட் தொடர்ந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ஷன்ஸ்ல வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்கிறது மறந்துடாதீங்க. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு M to double X L size வரைக்குமே இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும், ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், வித் லைனிங்கோடயே நம்ம கொடுத்துருக்காங்க. அண்ட் வியர் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். தீபாவளிக்கு நார்மலாவே எல்லா இடத்துலையுமே கலெக்ஷன் சூப்பராக கொண்டு வந்துருவாங்க. பட் விஆர் ஃபேஷன்ல ஆஃபரோட கலெக்ஷன்ஸ் கொண்டு வராம எப்படிங்க? ஆமாங்க, விஆர் ஃபேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் மூணு ஆஃபர்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்க்குற இந்த collections three piece set collections எல்லாமே உங்களுக்கு வந்து வெறும் ஐநூறு ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த colour mustard with navy blue colour combination five hundred மட்டும்தான். இது சேம் கலர்லயே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஷால் நல்ல பெருசுப்பா, சூப்பர் பெருசா இருக்கு ஷால். இங்க பாத்தீங்களா, நல்ல ஒரு மெரூன் ஷேட் வித் சாண்டல் கலர்ல ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. நீங்க பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுவுமே வெறும் ஐநூறுரூபா மட்டும்தாங்க. தொடர்ந்து நீங்க பாக்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே வெறும் ஐநூறுரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. பாத்தீங்களா, பேண்ட்டு உள்ள வந்துரும். நான் பேண்ட் ஏன் காமிக்கலைன்னா மேல இருக்கும்ல, மேல இருக்குல்ல, மேல இந்த டாப் கலர், அந்த அது என்ன கலரோ அந்த கலர்ல தான் நமக்கு வந்து பேண்ட்டு. ஸோ இப்போ நான் ஒரே ஒரு பீஸ்க்கு மட்டும் பேண்ட் தனியாக காமிச்சிருக்கேன். அண்ட் வித் ஷாலோட த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸே வெறும் ஐநூறுரூபா மட்டும்தான். இங்கே பார்த்தீங்களா, ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க three piece set collections M to double X L size வரைக்குமே இருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ்ல இந்த தடவை தீபாவளிக்காக மாசான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இறக்கியிருக்காங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான், எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறாங்க. எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே three piece set collections M to double X L size வரைக்கும் இருக்கு. நல்ல உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க்ல எவ்வளோ லாங்கான ஒரு ஷால் பாருங்க. அண்ட் டாப்ஸ் ஃபுல்லாமே இது வந்து side open kurtis. And tops ஃபுல்லாமே கீழே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜிட்டல் ஒர்க் இருக்கு. அண்ட் சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா மிரர். அண்ட் இது வந்து ஒரிஜினலா? ஆமா, ஒரிஜினல் மிரர் அண்ட் வந்து த்ரெடட் ஒர்க் இருக்கு. இந்த டாப்ஸ்ல ஒரு பிளஸ்ஸான விஷயம் என்ன தெரியுமா, பிளைன் டாப்ஸ் கிடையாது. இங்க பாருங்க, இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டிஜிட்டல்ல லைட்டா அந்த ஃப்ளோரல் டிசைன் தெரியுற மாதிரி அழகா வந்து எம்போஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்க அந்த டிசைனை. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் காமிக்க காமிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து வெறும் ஐநூறுரூபா தான். ஐநூறு ரூபாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இங்க இருக்குல்ல. இது வந்து பேண்ட் கலர் அண்ட் இது டாப்ஸ் அண்ட் இது வந்து ஷால். வெறும் ஐநூறு ரூபாய்க்கு இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் இந்த மாதிரி லைக் பண்ணுவீங்கல்ல, அவங்களுக்குலாம் இது சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு செம்ம ஒர்த்துங்க இந்த கலெக்ஷன்ஸ். பர்சனலி இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு கலர், நல்ல லைட் பேபி பிங்க் வித் வந்து கொஞ்சம் டார்க் பிங்க் அந்த கலரில் அடிபொலியாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ், சூப்பராக இருக்குது. அண்ட் இங்கே பாருங்க ஆரஞ்சு வித் க்ரீன் ஷேட், இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இப்போது நம்ம பேண்ட் வந்து நம்ம சென்டரில் இருந்துச்சு காமிச்சு, இப்போ நான் தனியாக காமிக்கிறேன். இது வந்து டாப்ஸு. அண்ட் வந்து பேண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஹிப்பில் வந்து எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இது வந்து ஷால். ஸோ இந்த collections three piece set collections just உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு M to double X L size வரைக்கும் இருக்குது. இப்போ சோலி கலெக்ஷன்ஸ், கிராண்ட் சோலி கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். அப்பா எவ்வளோ வெயிட் தெரியுமா, சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வெளியில் நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் எபோ அந்த ரேட் கண்டிப்பாக இருக்கும். பட் நம்மளோட விஆர் ஃபேஷனில் உங்களுக்கு வந்து இருபதாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. இதில் வந்து எஸ் டு எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே இருக்குது. இதுவுமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து three piece set collections with ஷாலோட நமக்கு வந்துடும். இந்த இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா வித் ஷாலோட வந்துடும். நான் உங்களுக்கு வந்து ஷாலை வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு ஷாலுங்க இது, சூப்பராக இருக்கும் இதோட ஷால். வாவ், செம்மையாக இருக்குல்ல. நம்ம குட்டி குட்டியாக வந்து ஃப்ளீட் வச்சு நம்ம வந்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லா இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு ஷாலும் கூட, நல்ல ஒரு பனாரசி டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும்தாங்க கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி கிராண்ட் லுக் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதோட ஷால்க்காகவே வாங்கலாம். அந்த அளவு நல்லா ஒரு பனாரசி டைப்ல ஒரு பட்டு டைப்ல ஷால் கொடுத்துருக்காங்க. அடிபோலியா இருக்கு. செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் இந்த த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸுமே சேர்த்து. அண்ட் இதுல வந்து X S to X L size வரைக்கும் இருக்கு. எஸ்லேருந்து எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு. அதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் எழுநூத்தம்பது ரூபா. அண்ட் இப்போ பார்க்குறோம்ல, இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபா. கலர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அண்ட் நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலதில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் இருக்கும், ஒரு சிலதில் வந்து த்ரெடட் ஒர்க் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வரீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். விஆர் ஃபேஷனை பொறுத்தவரை ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து மட்டும்தான் வாங்க முடியும். இங்கே பாருங்கள், ஜஸ்ட் உங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே இவ்வளோ அழகான ஒரு சோலி டைப் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட கலர்ஸ் பாருங்களேன், எவ்வளோ அழகான ஒரு கலர்ஸ்னு. வாவ், இந்த கலர் பாருங்கப்பா, ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்ப்பா இந்த கலெக்ஷன்ஸு. இந்த க்ரீன் பாருங்க, ஏய் நல்லா இருக்குப்பா கலர். இந்த தடவை கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ஒரு ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீன் வித் டார்க் க்ரீனில் அழகாக இருக்கு. அண்ட் இந்த கலர் ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல இந்த கலெக்ஷன்ஸு.
அண்ட் இந்த சோலிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எஸ் டு எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே லிமிடெட் டைம் ஆஃபர் மட்டும்தான். இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது, டேரெக்டாக வந்து மட்டும்தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற ப்ரைஸுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்க்கும் இம்பாசிபிள்ங்க. எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. இவ்வளோ கிராண்ட் லுக் இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதில் வந்து M to double X L size வரைக்கும் இருக்கு. நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. ஆரி ஒர்க் டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் ஹிப் பெல்ட்டோட வந்துருது. இந்த கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து ஹிப் பெல்ட்டோட வந்துருது. இதுல பேண்ட் கிடையாது, ஷால் கிடையாது. அண்ட் இங்க பாருங்க, ஆரி ஒர்க் பேட்டர்ன்ல ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். தொடர்ந்து இதோட நெக் பேட்டர்னுக்காகவே வாங்கலாம். இது வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு இங்க பாருங்க எவ்வளோ லாங் மேக்ஸி நான் வந்து இவ்வளோ தூரம் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்க, எவ்வளோ லாங் மேக்ஸின்னு. நல்ல ஒரு லாங்கான ஒரு மேக்ஸி டைப் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. வாவ், ஏ இதுவுமே ரொம்ப அழகா இருக்குப்பா. தீபாவளிக்காக மாசா கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க. இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. வாவ், தௌசண்ட் ருபீஸ்ங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தௌசண்ட் ருபீஸ். கண்டிப்பாக வெளியில வாங்கணும்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடாவது குறைஞ்சது அந்த ரேட்டாவது இருக்கும். பட் விஆர் ஃபேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாம் நீங்கள் ஒரு பொட்டிக் போறீங்கன்னா அங்கே அங்கே இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதோட ஆரி ஒர்க் பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பனாரசி டைப்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கான்ட்ராஸ்டான கலர்ல கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ். செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ். இங்கே பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. வாவ், சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்னு. இது எல்லாமே தொடர்ந்து நீங்கள் வியா ஃபேஷன்லேருந்து தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து நமக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான். பட் எனக்கு பார்க்குறதுக்கு ஒரு ஒரு இன்ச் ரெண்டு இன்ச் வந்து கொஞ்சம் ஃப்ரீ சைஸ் மாதிரி தெரியுது. நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேப்ரிக் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இதுவுமே ஆரி ஒர்க் நெக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இதுவுமே நமக்கு வந்து ஆரி ஒர்க் நெக் பேட்டர்ன் தான். எவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன், நல்லா வெயிட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நல்ல வெயிட்டான ஒரு டாப்ஸு, நல்ல ஒரு ஃப்ளோர் டச் தெரியும்னு நினைக்கிறேன். கிராண்ட் லுக் இருக்கும். இதை நீங்கள் போட்டிங்கன்னா செம்ம கிராண்ட் லுக் இருக்கும். M to double X L size வரைக்குமே இருக்குது. இதில் எதை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த கிராண்ட் அனார்கலி ட்ரெஸ்ஸஸ் கொடுத்துட்ருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்குல்ல? இது வரைக்கும் நம்ம வந்து aari work neck pattern collections எல்லாமே பார்த்தோம். அடுத்து வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதே லாங் மேக்ஸி டைப்பில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வரும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷால் கூட நமக்கு வந்து பனாரசி டைப்பில் அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்காமல் இருக்க மாட்டீங்க. அந்தளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம காமிச்சிட்டே இருக்கோம் தொடர்ந்து விஆர் ஃபேஷனில். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். தீபாவளிக்கு தீபாவளி ஃபஸ்ட்டு சீரீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு சீரீஸே செம்மையான கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே. வாவ், இதுவுமே உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். இது வரைக்கும் விஆர் ஃபேஷனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிங்க காமிச்சேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.